Black and white அரசியல் சூத்திர நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் SP லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
maharastra வில் ஏப்ரல் மாதம் ஒரு ஜியோ போடுறாங்க. 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரை மூன்றாவது கட்டாய மொழி இந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கடும் எதிர்ப்பு, எதிர்கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் அதை கொஞ்சம் மாற்றி இன்னொரு ஜியோ போடுறாங்க. அதாவது 20 மாணவர்கள் விருப்பம் தெரிவித்தால் விருப்ப மொழியாக இந்தி கற்கலாம். முதல்ல கட்டாய மொழி, அப்புறம் விருப்ப மொழி. நேத்திக்கு mummozhikolgai ரத்துன்னு சொல்லி maharastra பாஜக அரசு அதனுடைய முதலமைச்சர் தேவேந்திர patnavis அறிவிக்கிறார். maharastra வில் mummozhikolgai ரத்து, ஆனால் தமிழ்நாட்டில் mummozhikolgai வேணும்னு சொல்கிறாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதே bjp தான். இப்போது மும்பை நீங்களும் போயிருப்பீங்க, நானும் போயிருப்போம். பாதி பேர் மராட்டி பேசுகிற அளவுக்கு மும்பை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஹிந்தியும் பேசுவாங்க. ஏன்னா அது ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி மாதிரி எல்லோருமே இருக்கிறாங்க. அதுபோல் அப்படி அப்படி அப்படியே அந்த அர்பனைசேஷன் நடக்க நடக்க, அல்லது கிராமப்புறங்கள் அங்கே வருது, அங்கேருந்து கிராமப்புறங்களுக்கு போகிறது, தொழில் வளர்ச்சி மிகுந்த மாநிலங்கள் அது ஒன்று. ஸோ மொழிக்கு ஒரு தடை இல்லாமல் பரவிக்கிட்டு இருக்கிற போது குறைஞ்சது ஒரு 25% பேர் மாநிலம் முழுக்க ஹிந்தி பேசுகிறவன் இருக்கிறான்னு எடுத்துப்போம். அந்த மாநிலத்தில் கூட அந்த இந்தியை அவர்கள் விரும்பாத போது நீங்கள் திணிக்க முடியாது அப்படிங்கிற அற்புதமான பாடம் தான் நேற்று அந்த ஜீவோவை திரும்ப பெற்றிருக்கார். ரத்துன்னு கூட இல்லை, அந்த ஜீவோவை திரும்ப பெற்றிருக்கிறார். எப்படி அமல்படுத்துவது என்பதை தீர்மானிக்க இன்னொரு குழுவை அமைச்சிருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட எதை தின்னா பித்தந்தெளிங்கிற நிலைமைக்கு patnavis வந்துட்டார். என்ன செஞ்சும் நம்மளால் இதை பண்ண முடியலையே. ஒரு பக்கம் இன்னொரு அரசியல் பார்வைக்கு ரெண்டு தாக்கரேக்களும் ஒரே மேடையில் தோண போகிறாங்க இந்த பிரச்சனைக்காக. மொழியை வைத்து மராட்டிய உணர்வை வைத்து ஒரு நிகழ்வு நடந்தால் அது எவ்வளோ தூரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தெரியாதவர் அல்ல patnavis. அது ஒரு அரசியல் பார்வை. ஆனால் நம்ம இவ்வளோ சகல பலத்தோடு அதிகாரத்தில் இருந்தும் கூட நம்ம கட்சியினுடைய அடிப்படை கொள்கையான அந்த மூன்றாவது மொழி அல்லது இந்திங்கிற திணிப்பை நம்மால் அமல்படுத்த முடியலைங்கிற எரிச்சல் அவருக்கு நேரம் உச்சத்தில் இருக்கும். வேற வழி இல்லை.
சரி,
திரும்ப சொல்கிறேன், மக்கள் விரும்பாத எதையும், அது மொழி மட்டுமல்ல உணவுல இருந்து எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், மக்கள் விரும்பாத ஒரு விஷயத்தை திணிக்க நினைக்கிற எவர் ஒருவருக்கும் ஆளுமை மிக்க பட்னாவிஸுடைய நேற்று அந்த ஜீவோவை திரும்ப பெற்ற சம்பவம் தான் மிகப்பெரிய உதாரணமாக இருக்க முடியும்.
இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம் maharastra. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இந்தி புழக்கம் maharastra வோட குறைவு.
ரொம்ப ரொம்ப குறைவு.
அப்படி இருக்கும்போது அந்த மாநிலத்தில் இந்தி வந்து கட்டாயமாக கற்பிக்க முடியாது என்பதை உணர்த்தி விட்டது பாஜக அரசே. ஆனால் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குங்கன்னா mummozhikolgai யில் கையெழுத்து போடு மத்திய கல்வி அமைச்சர் சொல்கிறார். annamalai சொல்கிறார், இந்தி படிக்கிறதுக்கு நீங்கள் எங்க தடையாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்போது யார் வெக்க பண்ணோம்?
யார் தெரியுமா வெக்கப்படணும்? நான் சமகால உதாரணத்தை சொல்கிறேன். முருகன் மாநாட்டுக்கு போன அந்த 5 லட்சம் பேரில் குறைஞ்சது 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் முதல்ல வெக்கப்படணும்.
யார் இதை கூட்டினா, யார் பின்னாடி இருந்தா, அப்படி பின்னாடி இருக்கிறவங்க நம்மளுக்கு என்ன செய்ய முயற்சிச்சாங்க, அதே ஆட்கள் அங்கே ஆட்சி செய்கிற போது என்ன திணறாங்க, அங்கே இருக்கிற மக்கள் என்ன உணர்வோடு என்ன பார்வை பார்த்து சில விஷயங்களை தடுக்கிறாங்கன்னு முதல்ல வெக்கப்பட வேண்டியது மதத்தை நம்பி அரசியலுக்குள் போக நினைக்கிற ஒரு ஒரு தனிநபரும் தான். ஏன் மதம்னா bjp தான் இன்றைக்கி அந்த சேஷ்டையை செய்ய ஆரம்பிக்குது. நீங்கள் அதில் ஒரு வார்த்தை ஒளிஞ்சிருக்கும் அந்த ஜீவோவில், 2 மொழி கற்கலாம், மராத்தி ஆங்கிலம். அந்த 3வது மொழிக்கு 20 பேர் குறைஞ்சது ஒரு வகுப்பில் இருந்தால் தான் அந்த 3வது மொழிக்கு ஆசிரியர் நியமிக்கப்படுவார். அந்த 3வது மொழி எது தெரியுமா? இந்தி அல்லாத 3வது மொழி. இந்தி படிக்கணும்னு 5 பேர் நினைச்சாலும் இந்திக்கு ஆசிரியர் பெர்மனண்டா இருப்பாங்க. இங்க கேந்திரிய வித்யாலயம் அதே ஒரு உத்தரவை தான் ஸ்மிருதி இரானி போட்டாங்க, இன்னைக்கு அமலில் இருக்குது. annamalai அதை பத்தி வாயே திறக்க மாட்டார். நாங்க 3வது மொழி இந்தின்னு சொன்னோமாங்கிறார். எப்படி தெரியுமா சொன்னோம்? மறைமுகமாக சொல்றாங்க, மறைமுகமாக அழுத்தமாக சொல்றாங்க. 5 பேர் நினைச்சாலும் இந்தி படிச்சுக்கலாம், ஆனால் குறைந்தது 14 பேர் இருந்தாதான் 3வது மொழி எந்த மொழியும் கன்னடமோ மலையாளமோ தமிழோ வேற ஏதோ படிக்க முடியும் அப்படின்னு போட்ட சர்க்குலர் இன்னைக்கும் உயிரோடு இருக்கு. இந்த உண்மையை annamalai போன்றவர்கள் பேசவே மாட்டாங்க. அதனால நீங்க 1000 சொன்னால் நாங்கள் ஐநா சபையில திருக்குறளை பேசிட்டோம், அங்கே தமிழை பேசிட்டோம், பெருமைகளை பேசிட்டோம், இதெல்லாம் பம்மாத்து வேலை. தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை கண்ணு முன்னாடி போட்டு நசுக்குறாங்க.
இப்போ முருகர் மாநாடு பற்றி நீங்கள் விமர்சிக்கிறீங்க, அதில் கலந்து கொண்டவர்கள் யோசிக்கணும், யார் நடத்துகிறாங்க, யார் பின்புலத்தில் நடக்கிறது. இப்போ கரு நாகராஜன் நேற்று சொல்லியிருக்காரு, அடுத்து அம்மன் மாநாடு நடத்த போகிறாங்க.
நான் தான் சொன்னேன், இன்னும் அனுமார்ல இருந்து காளியம்மா மாரியாத்தா எல்லாத்துக்கும் ஆரம்பிப்பாங்க. ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம். நான் சில நேரங்களில் சில நாட்களா ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். திமுக இதுல உஷாரா இருக்கணும். இந்து மதத்தை விட்டு நீங்க விலகி போக போக ஆற தழுவணும்னு நான் கேட்கல, ஆனால் இந்து மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி உங்களில் சிலர் பேச ஆரம்பித்தாலோ, அவருடைய உணர்வுகளை நீங்கள் மதிக்க தவறினாலோ, நாங்க இருக்கோம் வாங்கன்னு பசப்பு வார்த்தைகளை பேசி மத அரசியலை புகுத்த நினைக்கிற bjp உங்க கை கெட்டுகிற தூரத்துக்கு வந்துட்டாங்க. கவனமாக இருக்க வேண்டியது திமுக தான்.
இப்போது அந்த மதம் சார்ந்து அல்லது கடவுள் சார்ந்து மாநாடுகள் நடத்துகிற ஒரு கட்சியோட அதிமுக கூட்டணி வைத்து விட்டது. ஜஸ்ட்டு 3 மாதம் தான் ஆகுது, ஏற்கனவே இருந்த கூட்டணி தான். இந்த 3 மாத கூட்டணி இப்போ எப்படி இருக்குது?
ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம், கற்றுக்கிட்டு இருப்பார்னு நான் நம்புகிறேன். எடப்பாடியை நான் பல நேரங்களில் விமர்சிக்கிறவன், எதுவுமே தெரியாதவர் அல்ல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டார். நம்ம அடுத்து அதை தான் பேச போகிறோம். இப்போ முருகன்னு சொல்லி போனாங்க, எப்போ இது இப்படி அண்ணாவை பற்றி பெரியாரை பற்றியெல்லாம் காட்டுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு 100% உண்மை. எடப்பாடி நிச்சயமாக எதிர்பார்த்துருக்க மாட்டார். எப்போ காட்டுவாங்க, இருந்து நல்லா காது குளிர கண்ணு குளிர பார்த்துட்டு வாங்க கேட்டு வாங்கன்னு நான் சொல்லியிருப்பார். அவரும் நம்பி ஏமாந்துட்டார். ஏதோ பக்தர்கள் மாநாடு நாங்கள் போயிட்டு வரட்டும், தோழமை கட்சியோடைய தோழமை இயக்கம் தோழமை அமைப்பு அப்படின்ட்டு அனுப்பிட்டார். அந்த ஏற்படுத்திய காயம் அவ்வளோ சுலபத்தில் மறையாது. நாளைக்கு மாரியம்மா காளியாத்தான்னு எந்த கூட்டம் போட்டாலும் அதிமுக போகாதுன்னு ஒரு அப்பாவியா நான் நம்புறேன். என்னை போன்றவருடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கடமை எடப்பாடிக்கு இருக்கு.
இல்லை, அந்த 3 மாத கூட்டணி நீங்கள் கூட வந்து பார்லிமெண்ட் இல்லை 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 கரெக்டு இல்லை, நானும் ஒத்துக்கிறேன், நீங்களும் ஒத்துப்பீங்க.
நான் 10 மாசம் முன்னாடி கூட்டணி வச்சா சுமக்கணும்னு சொன்னேனா?
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருக்க வேண்டும் நீங்கள் பேசியிருக்கீங்க. இல்லை இல்லை வைத்திருக்க வேண்டும், வைத்திருந்தால் ஒரு 10-12 இடம் வெற்றி பெற்றிருக்கும் பேசுனீங்க.
இப்பவும் சொல்லுவேன். ஆமா ஆமா.
ஆனால் இந்த 3 மாத கூட்டணியை கடுமையாக விமர்சிக்கிறீங்க, எப்படி பார்க்கிறது?
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் எப்பயுமே ஒரு வித்தியாசம் இருக்கு. குறிப்பா bjp அணுகுகிற போது அங்கே இந்த நாட்டை ஆள போறது மோடியா, அடுத்து இன்னொரு பக்கம் சொல்றதுக்கு ஆளே இல்லாத போது அந்த களம் எப்படி இருந்தது? இயல்பான கூட்டணி, அதிமுக ஒரு வழி இல்லை. தொடர்ந்து 10 தோல்வி பழனிசாமிலாம் ஒரு விமர்சன அரசியல் களம். நான் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். வெற்றியும் தோல்வியும் அந்த நேரத்தை சூழல் தான் தீர்மானிக்கும். பட் ஒரு தலைவன் தார்மீக பொறுப்பெடுத்துக்கணுங்கிறத நான் மறுக்கல. ஆனால் அந்த வார்த்தையை சொல்லலாம் நான் காயப்படுத்த மாட்டேன். சரி, தொடர் தோல்விகள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம வெற்றி அடைனா என்ன பண்றது? நேர் எதிரி அப்படி யாருமே கிடையாது. அதிமுக பொறுத்த வரைக்கும் நேர் எதிரி அப்படின்னா திமுக தவிர அவங்களுக்கு வேற யாருமே எதிரி இல்லை. காங்கிரஸோடும் தோழமை வச்ச இயக்கம் தான், bjp யோடும் தோழமை வச்ச இயக்கம் தான், திமுகவை போலவே. அப்போ நம்ம இயல்பான கூட்டணி. அங்கே annamalai யுடைய சில்மிஷம் அதுக்கு அடிப்படை காரணம்னு நான் தொடர்ந்து சொல்லியிருந்தேன். அந்த கூட்டணி முறிவதற்கு தூபம் போட்டதே annamalai தான். அதுக்கு அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தார். சரி, இது எப்படி அணுகலாம்? நம்ம இப்போதைக்கு தேர்தல் கூட்டணி பற்றி பிரேமலதா இப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க தெரியுமா, ஒரு மாதம் முன்னாடி, எங்கள் முடிவை நாங்கள் ஜனவரி மாதம் எங்கள் மாநாட்டில் அறிவிப்போம்னு. அந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லியிருந்தாலே இப்போ bjp யோட கூட்டணி இல்லைங்கிற வாதத்தை அன்னைக்கு எடப்பாடி மறைமுகமாக சொல்லியிருப்பார்.
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி வைத்திருக்க வேண்டும், வைத்திருந்தால் வெற்றி பெறும். நான் என்ன கேட்கிறேன், சட்டமன்றத்திற்கு பாஜக கூட்டணி வைத்திருக்க கூடாது, நாடாளுமன்றத்திற்கு மட்டும் வைக்க வேண்டும்.
ஆமா, அப்ப அதைத்தான் நான் வரேன்.
இல்லை அப்படிதான் சொல்லணுமா?
அதுதான் அப்போ ஆமா, அப்ப அதிகாரம் கிடைச்சிருக்கும். திமுகவை வீழ்த்துவதற்கு, திமுகவை எதிர்கொள்வதற்கு நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கு. நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப ஆளே இல்லையே. இன்னைக்கு 2 மந்திரி மத்திய மந்திரிகள் வாங்கி ஒருத்தர் வாங்கியிருந்தாலும் ஒரு நல்ல துறையை கேட்டு வாங்கி அந்த திட்டத்தை நாங்க கொண்டு வந்தோம் சரிக்கு சமமா பேசுகிற வாய்ப்பு இன்னைக்கு அதிமுக கிடைச்சிருக்கும். அதிகார அரசியல் கையில வந்திருக்கும். அந்த வாய்ப்பை விட்டுட்டு ஆனா சட்டமன்றத்தில் அதே bjp சுமை. நான் நேற்று seemaan சொல்ற கூட்டணி அரசியலை விரும்பாத seemaan நேற்று சொன்ன ஒரு வார்த்தை கவனிங்க. நாடாளுமன்ற தேர்தலில் யார் பிரதமர்னு கேட்டு bjp போனா அது அர்த்தம் வேற. அரசியல் புரிஞ்ச அத்தனை பேருக்கு இந்த அடிப்படை புரியும் சார். சட்டமன்ற தேர்தலில் சுமை என்கிற வார்த்தை அதே வார்த்தை seemaan, அதே தான் நானும் சொல்றேன். சட்டமன்ற தேர்தல் சுமை தான். ஏன்னா 6 தொகுதி சேர்த்து இருக்கிற ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு தாக்கம் ஏற்படுவதற்கும் சிறுபான்மையினரே வாக்களிக்கணும்னா கூட எப்பா அங்கே ராணிப்பேட்டையில் இல்லைன்னா கூட பக்கத்து தொகுதியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பண்ணு சொல்ல முடியும். வேலூர்ல இல்லைன்னா பரவாயில்ல, ராமநாதபுரத்தில் போடலையே அங்கிட்டு முதுகுளத்தூர்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு தொகுதியை அப்படி சரிப்படுத்த முடியும். சட்டமன்றத்தில் ஒரு 5000 முஸ்லீம்கள் 5000 கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடலாம் கூட அந்த முடிவு அதே சட்டமன்ற தொகுதியில் எதிரொலிக்கும். சுமைதான். அந்த சுமைதான் நாடாளுமன்றத்தில் ஒரு சுகமாகவும் மாறும். சுகமான சுமைதான். சுமைங்கிற வார்த்தை மாறவே மாறாது.
சரி,
தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாத bjp எந்த காலமும் சுமைதான்.
இல்லை நேரடியாக கேள்வி கேட்கலாம்.
அது சுகமான சுமையா வேதனை தருகிற சுமையாங்கிறத நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் பிரிச்சு பார்க்குதுன்ற பார்வை எனக்கு இருக்கு.
இல்லை, நாடாளுமன்றத்தில் கூட்டணி இருக்க வேண்டும், சட்டமன்றத்தில் கூட்டணி உதற வேண்டும் அப்படின்றது ஒரு பொருள் ஒன்று. ரெண்டாவது, அவங்க விடுவாங்களான்னு தெரியல. நாடாளுமன்றத்தில் கூட்டணி வச்சுக்கிட்டு சட்டமன்றத்தில் மட்டும் வேணாம்னு சொன்னால் விடுவாங்களா?
இல்ல வேணாம்னு சொல்ல சார். நாடாளுமன்றத்துல கூட்டணி தொடங்கி இருந்தா இது அப்படியே கண்ணி வேணா பழகுன மாடுன்ட்டு பேசாம போயிருக்கும். மக்கள் அதை ஒரு பார்வை பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா அங்க வைக்காம, ஒரு வெற்றி வர வேண்டிய இடத்துல வைக்காம தோல்வின்னு தெரிஞ்சிருந்து வைக்கிறீங்கிற போது கணக்கு தப்பா கணக்கா இருக்கேன்னு சொல்றேன் நான்.
சரி, இப்போது amitsha கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்ன பிறகு ரெண்டு தரப்பும் ஒரு மயான அமைதி. பாஜகவும் வாய் திறக்க மாட்டேங்குது, அதிமுக வாய் திறக்க மாட்டேங்குது. அதாவது நான் பேசிக்கொள்கிறேன் அப்படின்னு எடப்பாடி எல்லாரையும் வாயடைத்து விட்டதாக உள்கட்சியில்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று கள்ளக்குறிச்சியில் அவர் பொது மேடையில் பேசுகிறார், பொதுக்கூட்ட மேடையில் அதிமுகவை யாரும் கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அதோடு விட்டுருக்கலாம். ஆனால் ஏதோ stalin உக்கு சொல்ல அவர் எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னா stalin உக்கு மட்டுமல்ல amitshaவுக்கும் அது பதில்.
ஆமா,
அப்போ என்ன அர்த்தம்னா அதிமுகவை வந்து அடமானம் வச்சிட்டோம் அப்படிலாம் சொல்லாதீங்க. எங்கள் கட்சி உங்கள் கட்சி விட 31 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி, எங்களுக்கு உங்களை விட அதிகமான தொண்டர்கள் உள்ள கட்சின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த கூட்டணி ஆட்சி பற்றி பதில் சொல்லாமல் எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது ஒரு வார்த்தை, தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? கூட்டணி ஆட்சி இல்லை என்ற பொருள் வருது. இப்போ பாஜக என்ன ரியாக்ட் பண்ணும்?
நேற்றுக்கு இல்லை பாஜக அப்புறம் போவோம். எடப்பாடியினுடைய நேற்றைய பேச்சை ஒரு அரசியலை கவனிக்கிற பத்திரிகையாளராக நான் முழுமையாக ரசித்தேன். ஒரு தலைவன் இப்படி தான் பேசணும், உள்குத்து வச்சே பேசணும். அவங்க வெளிப்படையாக குத்துறாங்கல்ல, இவர் நேரடியாக குத்துறதுக்கு தைரியம் வராது வராது வராது. amitshaவுக்கு எதிராக பெயரை சொல்லி விமர்சிக்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு ஒரு காலமும் வராது.
இல்லை amitshaவும் எடப்பாடி முதலமைச்சர் அவரும் சொல்லி அதனால இவரும் பதிலுக்கு
ஏங்க ஏன் இவ்வளவு தூரம் சொன்னீங்களே? amitsha சொல்லுகிற amitshaவின் கனவு நிறைவேறாது சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும்? என்ன சார் பேசுறீங்க? amitshaங்கிற பேர் அந்த பேச்சை ரசிச்சேன்னு நான் சொல்லிட்டேன். அதில் amitshaங்கிற பேர் வரல. அப்படி ஊமை குத்து குத்துங்கிற நான். ஏன்னா நீங்க வெளிப்படையா குத்துற துணிச்சல் வர்றது அது ஒரு பொருட்டு இல்லை, தெரிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு தலைவர் இப்படிதான் பேசணும். மறைமுகமா அடி வைகை செல்வன் பேசிட்டாரு, ராஜேந்திர பாலாஜி பேசிட்டாரு பதுங்க கூடாதுங்கிற நான். stalin உக்கும் பதிலடி கொடுத்தார், amitshaவுக்கும் பதிலடி கொடுத்தார். அதை ரசிச்ச அதே நேரத்தில் இது அர்த்தமுள்ளதா மாறணும்னா ரெண்டு விஷயம் அவர் செய்யணும். ஒன்று, இந்த மாதிரி பேச்சுக்களை வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் பேசிட்டே இருக்கணும். தேர்தல் நான் தான் முதலமைச்சர், அதிமுக ஆட்சி தாங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும், செயல் வடிவத்தில் காட்டணும். இந்த ரெண்டு விஷயத்தை அவர் செய்ய தவறினால் நேற்று நடந்தது ஒரு நாள் கூத்தா போயிடும்.
அப்படி நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இப்போ அடுத்து வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு நடைப்பயணம் தொடங்குறாரு.
சுற்றுப்பயணம் போறாரு, சுற்றுப்பயணம் போய் பேசுகிற ஒரு ஒரு பெரிய ஊர்லையும் அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இங்க bjpயுடைய கூவுறதை பத்தி கவலையப்படக்கூடாது. நீங்க bjpயில சத்தமே இல்லை மயானமே சொன்ன 3 பேர் பேசுனாங்க எனக்கு தெரிஞ்சு. annamalai ஒரு ஆட்சி அமையும், அந்த ஆட்சியை நான் bjp ஆட்சின்னு சொல்லுவேங்கிறார். amitsha பேட்டிக்கு பிறகு சொன்ன nainarnagendran என்ன சொல்றாரு, அதை amitsha பேசிக்குவார். ஏன் சார் amitsha தானே முடிவெடுத்து அறிவிச்சிட்டார், இன்னும் என்ன சார் amitsha Edappadi பேசுவாங்க? பம்மாத்து வேலை. தமிழிசை என்ன சொல்றாங்க? அதான் amitshaவே சொல்லிவிட்டாரே, அதாவது பேசி முடிச்சிட்டாரா? யாரு பேசி முடிச்சது தெரியுமா? amitsha தனக்குத்தானே பேசி முடித்து கொண்டார். அவர் அறிவிச்சிட்டார்ல, ஏத்துக்கிட்டு போங்கிறாங்க தமிழிசை. ஒரு அண்ணா திமுக தொண்டன் கூட இதை காதுல கூட வாங்க மாட்டான். இந்த ஆபத்தை முதல்ல bjp உணரணும். நீங்க 5 தொகுதியில நிக்கிறீங்களோ 15 தொகுதியில் நிக்கிறீங்களோ, அதுல ஒரு தொகுதியில் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் அதிமுக காரன் வேலை செஞ்சாதான் ஜெயிக்க முடியும். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பிஜேபியினர் கொஞ்சம் கவனமா வார்த்தைகளை விடணும்.
அதாவது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் எப்படி கமுக்கமாக இருக்கோ அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்படிதானே?
இல்ல அப்படி இல்லை. இந்த மாதிரியான விமர்சனங்களை அண்ணா திமுகவை சீன்ற மாதிரி இருக்கக்கூடாது. காங்கிரஸ் ஒரு நேரமும் திமுகவை சீண்டி பார்த்ததில்லை.
இல்லையே, கார்த்தி ப சிதம்பரம் வந்து அவர் சொந்த தொகுதியில் பேசும்போது புதுக்கோட்டையில் நாடாளுமன்ற தொகுதிக்கு எல்லைக்கு உட்பட்ட புதுக்கோட்டையில் பேசுகிறார். அதிகாரத்துக்கு வந்தால் தான் நம்ம கட்சி வளர்க்க முடியும், எத்தனை காலத்துக்கு நம்ம வெறும் கூட்டணியாக இருக்க முடியும் பேசினார் இல்லையா?
இருங்க, இது திமுக, இருங்க, இது திமுகவை சீன்ற வேலைன்னு நான் சொல்றேன். அது உரிமை. ஒரு காங்கிரஸ் கட்சியோட தொண்டனா கார்த்தி பேசுறார். அவர் சில நேரத்தில் சினிமிசம் செய்யற கருத்துக்களை சொல்றவர். ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்தை பிடிக்கணும்னு செல்வ பிறந்தையே சொன்னார். மறைகிறதுக்கு 10 நாள் முன்னாடி இளங்கோவன், evkselngovan சொன்னார். அது காங்கிரஸ்காரர் சொல்றதை நான் வந்து திமுக உரசி பார்க்கறதா சொல்ல மாட்டேன். எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர அதிகாரம் கிடையாது, தகுதி இல்லையா? 234 தொகுதியிலும் நாங்கள் நிற்க தகுதியான டீ பண்ண கொடுத்தலாம் இனிமேல் ஏமாற்ற முடியாது. திருமாவளவன் சொன்ன கருத்து உண்மைதான். அதை யாரோ தப்புன்னு சொல்ல முடியுமா? அதை திமுக உரசி பார்க்கறதா நான் பார்க்கல. இந்த நேரத்தில் தான் தங்களுடைய வலிமையை காட்டுவாங்க, அது வேற. ஆனால் பிஜேபியினர் நம்ம யார் தோல்ல சவாரி ஏறி இருக்கிறோமோ அவங்க முடிய பிடிச்சே இழுத்தீங்கன்னா யாரு சார் ஏத்துக்குவா?
சரி, இப்போது தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்னு ஒரு கூக்குரலை எழுப்பியிருக்கிறார் எடப்பாடி. ஆனால் தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சி தான் இலக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் நேத்திக்கு தேமுதிகவுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறாரு, என்டிஏ அறிவித்துள்ள கூட்டணி ஆட்சி வரவேற்புக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒரே கட்சியிடம் ஆட்சி அதிகாரம் குவியக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி வேல்முருகன் சொல்கிறாரு, விடுதலை சிறுத்தை சொல்லியிருக்கு, காங்கிரஸ் சொல்லியிருக்கு, நாம் தமிழர் சொல்கிறாங்க, கிருஷ்ணசாமி சொல்கிறார். அப்போது திமுகவுக்கும் ஒரு நெருக்கடி இருக்குது, கூட்டணி ஆட்சிக்கான ஒரு நெருக்கடி இருக்குது, அதிமுக இருக்குது.
அதிமுகவுக்கு இருக்கு.
இப்போ என்னென்னா, ஒருவேளை தேர்தலுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்களா இல்லையா? ஏன்னா amitsha தெளிவாக சொல்கிறார், கூட்டணி ஆட்சி, அதாவது 2026 என்டிஏ அரசு அமையும், அதில் பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டணி சென்னை ஐடிசி கிராண்ட் சோழாவில் இந்த ஒப்பந்தம் போடும்போது முதலிலே பேசப்பட்டதா, ஒப்பந்தம் முடிவாயிருக்கா? ஆனால் அப்படி முடிவே ஆகலைன்ற மாதிரி எடப்பாடி சொல்கிறார்.
நீங்க ரிட்டனா எழுதி கொடுத்த ஒப்பந்தத்தை பிரேமலதாட்ட வேணா எடப்பாடியால மறுக்க முடியும். நான் எப்போ சொன்னேன், நாங்க எப்போ சொன்னோம், யார் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு. amitsha கிட்ட அப்படி நீங்க ரிட்டனா எழுதி கொடுத்துருந்தீங்கன்னா அவ்வளோ சொல்ல பார்த்தீங்க. அவர் எதுக்குறதுக்கே துணிச்சலாக உட்காருக்கிறீங்க. ரிட்டர்னில் போட்ட ஒப்பந்தத்தை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அன்னைக்கு நடந்தது அவசர கதியில் நடந்த ஒரு நிர்பந்தத்தால் ஏற்பட்ட கூட்டணி அறிவிப்பு தான். அன்னைக்கு ஆட்சியில் பங்குங்கிறது amitsha தன்னுடைய விருப்பத்தை தான் சொன்னார். அதனால தான் நாலாவது நாளே அவர் amitsha அப்படி சொல்லலைன்னு நான் திரும்பி சொல்றேன் பார்த்தீங்களா, amitsha அப்படி சொல்லலை, எடப்பாடி என்ன சார் சொல்றாருன்னு எடப்பாடி சொல்ல மாட்டார்.
என்ன சார் அக்கிரமம் அது? பிரதான எதிர்கட்சியுடைய தலைவர், ஒரு மிகப்பெரிய கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், amitsha அப்படி சொல்லலை, நீங்க அப்படி தவறாக நினைக்காதீர்கள் இப்படின்னு என்னமோ ஒரு வார்த்தையை சொன்னாரு.
நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள்.
நீங்க வம்பு வளர்க்காதீங்க, எங்களுக்குள்ள செண்டு முடியாதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. இன்னைக்கு பக்கம் பக்கமா தமிழ்ல வந்திருக்கு. எடப்பாடி என்ன சார் சொல்லுவார்? வெளிப்படையா சொல்லியிருக்க வேண்டாமா? நீங்க பொதுக்கூட்டத்தில் பேசுனது நானும் சலாகிச்சேன், நீங்களும் சொல்லி காமிச்சிங்க. இதை விட கூடுதல் போய் amitsha அப்படி சொன்னது தவறு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது இதுவரை சரியா வரல அப்படின்னு சொல்லியிருக்கணும், சொல்லலை. நான் என்னுடைய பார்வை என்னன்னா, ரெண்டே கட்சி தான் சார் அந்த முடிவுக்கு வரணும். ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ள இயக்கங்கள் அப்படிதான் எடுத்துக்கணும். அந்த ரெண்டு பேருமே தேர்தலுக்கு முன்னாடி இதை சொன்னால் அது பலவீனமாக பார்க்கப்படும். இதுவரையிலான தமிழ்நாட்டு அரசியலை வச்சு பார்த்தா ஒரு தடவை அமைஞ்சிரட்டும், சூழல் வரட்டும், காலம் வரட்டும். இந்த 2006 நினைக்கிறேன் அந்த வாய்ப்பு வந்துச்சா?
வரல. 96 வச்சுன்னு ஆட்சி அமைச்சார், நடத்தினார்.
அதை வச்சுட்டு கலைஞர் அந்த வாய்ப்பை காங்கிரஸ் பாமக தவிர்த்தாங்க, கிட்டத்தட்ட அசால்ட்டா அதை டீல் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னொரு முறை அந்த மாதிரி கட்சிகள் விடுவாங்களா? விட மாட்டாங்க. ஸோ காலம் தீர்மானிக்கட்டும்னு விட்டணும். அப்படி காலத்தால் அது அவசியப்பட்டால் நடந்துடுச்சுன்னா அது பழகிடும், மக்களுக்கும் பழகும். இந்த யார் கூட்டணி ஆட்சிக்கு ஏற்க மறுக்கிறார்களோ அந்த இரண்டு பெரிய திராவிட இயக்கங்களுக்கும் ஒரு மனமாற்றத்தை அது கொடுக்கும். காலம் அதை முடிவு செய்யட்டும்ன்றதான் என்னுடைய பார்வை.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி 2006 கலைஞர் 96 வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துகிற மாதிரி இனி வாய்ப்பில்லை. ஏன்னா மெஜாரிட்டிக்கு சீட்டு குறைந்து விட்டால் இந்த முறை வந்து விட மாட்டாங்க.
5 சீட்டு குறைஞ்சாலும் இந்த 5 சீட்டை வச்சிருக்கிறாள் எனக்கு அப்புறம் என்ன, எனக்கு இந்த லிஸ்ட்ல கொடுத்து விடுங்க, ஒரு 10 போர்ட்ஃபோலியோ கொடுங்க, நான் எந்த 3ன்னு நான் சூஸ் பண்றேன்னு கால் மேல கால் போட்டுட்டு பேசுற காலம் வந்தாச்சு.
ஆமாம்,
அதை தருப்போ சொல்ல அந்த காலம் முடிவு பண்ணட்டும், அந்த நிர்பந்தம் வரட்டுங்கிற தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிட்டா பலவீனமாக பார்க்கப்படும்.
திடீர்னு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக ஒரு பெரிய ஸ்கீமோடு இறங்குது. 68,000 டிஜிட்டல் வீரர்கள் அப்படின்னு அழைக்கிறார். திமுக வந்து மக்கள் நல திட்டங்கள் இதில் வந்து ஸ்கோர் பண்ணிருச்சு, கூட்டணி பலம். ஆனாலும் vijay கட்சி பார்த்து திமுக பயப்படுகிறது, அதிமுக பார்த்து பயப்படுகிறதுன்னு ஒரு தேரி சொல்கிறாங்க. எதற்காக திமுக இப்படி ஒரு திட்டத்தை இறங்கி இருக்கிறது? ஒருவேளை பயம் வந்துச்சா திமுகவுக்கு?
இல்லை, மக்கள் நலத்திட்டங்கள் இப்படி வச்சுட்டோம், நிறையா பண்ணிட்டோம் அப்படின்ட்டுலாம் கால் மேலே கால் போட்டு உட்கார்ற காலம் இது அல்ல. இவ்வளவு சவால்கள் வராத காலகட்டம் 96 2001. நான் பார்த்து கேள்விப்பட்டதில் கலைஞருடைய மிக நல்ல ஆட்சிகள் அது ஒன்று. சில சில விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் டிஃபால்ட்டாக எல்லா ஆட்சியிலையும் இருக்கும், எவர் ஆட்சியிலையும் இருக்கும். பல நல்ல திட்டங்கள், நமக்கு நாமே அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படின்னு இந்த கிராமப்புறங்களை நிஜமாவே மறுமலர்ச்சி ஏற்படுத்துகிற பல திட்டங்கள், நீங்கள் சொன்ன உழவர் சந்தையாகட்டும், எவ்வளவோ திட்டங்கள், அது மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ நல்ல திட்டங்கள் இந்த ஆட்சியில் கூட இன்னும் வரல.
உழவர் சந்தை
இதில் ஜனரஞ்சகமாக சில திட்டங்கள் இருக்குது, இலவச பஸ் பயணம் அப்படி இப்படின்னு சொல்லலாமே தவிர, அங்கே ஒரு சமூகத்துக்குள்ள ஊடுருவி பல பேர் வாழ்க்கையை மேம்படுத்துகிற பல திட்டங்கள் நடந்தது. கலைஞரால் ஜெயிக்க முடிஞ்சா? திரும்ப ஜெயிக்க முடியல. பணப்புழக்கம் இல்லைன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று சொல்லி ஒரே இதில் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க ஜெயலலிதா.
இல்லை, அங்கே வந்து அலையன்ஸ் தான். 2001 ஜாதி கட்சி வச்சு வீணாக போயிட்டார்.
ஜாதி கட்சியில் வச்சாரு, அது வேற மாதிரி போயிடுச்சு. ஆமா, அப்போ இது மட்டுமே பலன் தராதுங்கிறத எந்த தலைவனும் நம்புனா அது கோழைத்தனம் அல்ல. vijay வர்றாரா பயந்துதான் ஆகணும். பாத்தீங்களா நான் எப்படி பயமுறுத்துறேன்னு? vijay கால் மேல கால் போட்டு ரூம்குள்ள உட்காந்தா விஜய்க்கு ஓட்டு கிடைச்சிருமா? என்னை பார்த்து stalin பயந்துட்டார். பயப்படணும் சார். புதுசாக ஒருத்தர் வந்தால் ஒரு 10 பேர் ஓட்டு போட போறாங்கன்னா அந்த 10 பேர்ல இது வரைக்கும் 3 பேர் நம்மளுக்கு ஓட்டு போட்டவன்ற பயம், ஒரு எச்சரிக்கை எந்த தலைவனுக்கும் வரணும். அது stalin உக்கு வந்திருக்குன்னு நான் நம்புறேன். அது இருக்க வேண்டிய பயம், இருக்க வேண்டிய எச்சரிக்கை உணர்வு. 68,000 டிஜிட்டல் வீரர்கள் ஏதோ சொன்னீங்களே, பணப்பலம் குவிஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த மாதிரியான பிரம்மாண்ட திட்டங்களை வச்சு களத்துக்கு வரல எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அப்படியெல்லாம் இருந்தால் தான் எதிர்கொள்ள முடியும். கூட்டணி பலம் இருந்தால் கூட சவால்கள் வேறு வேறு வடிவத்தில் வலுப்பெறுகிற போது அதற்கேற்ப தங்களை தகவமைச்சுக்கிட்டாங்கன்னா அது யதார்த்தமான அரசியல் தான் நான் பார்ப்பேன்.
எடப்பாடி நேற்றைய பேச்சில் ஒன்று குறிப்பிடுறார். அதாவது திமுகவுக்கு எதிராக மனநிலை மக்கள் வந்து விட்டார்கள். இந்த முறை வந்து திமுக கூட்டணி, அதாவது நாங்கள் பாஜகவோட கூட்டணி அமைத்து விட்டோம் என்று ஒரு வார்த்தை சொன்னோடனே stalin பயந்துட்டாரு, இன்னும் பல கட்சிகள் வரப்போகுதுன்றார். இப்போது ஒருவேளை vijay வந்து மூன்றாவது அணியாகவே இருக்கிறார்னு வச்சுக்கோமே, இந்த கூட்டணியில் பாமக seemaan வர வாய்ப்பு இருக்கிறதா?
seemaan வர வாய்ப்பில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் இயல்பாகவே அதிமுக bjp அணிக்கு வர்றதுக்கு தான் 90% வாய்ப்பு இருக்குது. இயல்பாக இருக்கிறத சொல்கிறேன் நான்.
சீமானுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு?
ஏங்க அவர் அதை பற்றிலாம் கவலையப்படலைங்க. சீமானுடைய அரசியலை இவ்வளோ நாள் பார்த்துவான்னு இந்த கேள்வி கேட்கிறேன், எனக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது அப்படின்னு இதே டோனில் மேடையிலே பேசுகிறாள் அவர்.
இல்லை, நேற்று சொன்னார்ல பாஜக வந்து கூடுதல் சுமைன்னு சொன்னார்ல, அப்போ என்ன அர்த்தம்?
என்னன்னா ஆமாம், அப்போ நீங்கள் அவுத்து விட்டா நான் வரேன்றது இருக்கிற ஒளிஞ்சிருக்குன்னு நான் சொன்னது. நான் இது வரைக்குமான அவர் பயன்படுத்திய வார்த்தைகள். விஜய்க்கு நீ கேட்டால் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், vijay தண்டிச்சு தாங்க நிற்பார் அப்படி சொல்லவே மாட்டேன். seemaan இது வரைக்கும் சொன்னது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறார், அதனால அதை நம்ம பண்ணுறோம். மற்றபடி எந்த அரசியல்வாதி பேச்சையும் நான் நம்ப மாட்டேன், seemaan உட்பட. அரசியல்வாதி பேச்சை நீங்களும் நம்பிடாதீங்க. கம்யூனிஸ்ட் கட்சியும் bjp யும் தான் சேராதே தவிர வேற எவரும் எவரோடு சேருவாங்க வெக்கமே இல்லாமல். சீமானும் விதிவிலக்கல்ல. ஆனால் இது வரைக்குமான seemaan தன்னுடைய அந்த தனித்த அடையாளத்தை இழக்காமல் இருந்திருக்கிறாங்கிறதை நம்ம மறுக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ 4 அணிகள் இப்போதைக்கு தவிர்க்க முடியாது. இன்னொன்று சொல்லட்டுமா, அது 3ஆ கூட மாறும். bjp யினுடைய கொள்கை எதிரி vijay சொல்கிறாரா, அந்த bjp இருக்கிற இடத்துல அதிமுக தன்னை விலக்கிக்கலைன்னா அந்த அணி தொடர்ந்தால் அதில் நான் சேரவே மாட்டேன்னு vijay கடைசி வரைக்கும் உறுதியாக இருப்பார்லாம் என்னால் நம்ப முடியாது. விஜய்க்கும் bjp க்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை ramdoss ஒரு தகவலை சொல்லி அமைச்சிருக்கார் சேலம் அருள்கிட்ட. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அதிமுக தான், பாஜக இருக்கிறத பற்றி கவலை இல்லை, அதிமுகவோட தான் பேச போகிறேன், அதிமுக தான் கூட்டணி வைக்க போகிறேன்னு சேலம் அருள்கிட்ட சொல்லியிருக்கார்.
அதான் எதார்த்தம்.
அப்போது ரெண்டே ரெண்டு கட்சி தான்.
ஆமா, அதிமுக இருங்க, அந்த தான் நான் சொல்றேன்.
அதனால் நீங்கள் பாஜக
vijay பேசுகிற போதெல்லாம் bjp யோட உறவு இல்லை, bjp ங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது. இங்க இருப்பது அதிமுக தலைமையிலான என்டிஏ தான். என்டிஏவா இருந்தாலும் அது அதிமுக அணின்னு தான் பேரு. அது amitshaவே சொல்றாரு, இங்க கூட்டணிக்கு தலைமை எடப்பாடி தான், அதிமுக தான். ஆனா vijay அப்படியே பசப்பு வார்த்தைகள் பேசுற மாதிரி அவருடைய ஆட்கள், அவருடைய அந்த தலகர்த்தர்கள் bjp சட்டமன்ற தேர்தலுக்கு bjp க்கு என்ன சார் சம்பந்தம்? இதுவே நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் bjp பிரதானமாக சொல்லலாம். அப்போ கூட இங்கே அதிமுக தலைமையில் தான் அன்னைக்கு கூட்டணி இருந்தால், திமுக bjp இருந்தால் அது திமுக தலைமையிலான கூட்டணி தான் சொல்லணும். bjp இங்கே பிரதானப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. தேர்தலில் பிரதமரை பேசுகிற போது அந்த கட்சியை பேசலாம். நான் எதனால சொன்னேன் ramdoss பாயிண்ட்டுக்கு நான் வர்றேன். அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார். amitsha சரியாக தானே சொல்லியிருக்கிறார், மதுரையில் அதிமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு பிரஸ் மீட்லேயே 10 நாள் முன்னாடி சொல்லிட்டார், பிரஸ் மீட்லேயே சொல்லிட்டார். ஸோ தன் மனசில் என்ன இருக்குன்னு சொல்ல, அவர் அதிமுக தான் போய் பேசுவார், bjp பேசணும்னு அவசியம் இல்லை சார். amitsha வேணா எடப்பாடி மிரட்டலாம், ஆனால் எடப்பாடிக்கு என்ன மரியாதைன்றது ராமதாஸுங்களாம் தெரியும். அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அதிமுக தான் பேசணுங்கிற புரிதல் இருக்கும். வாசன் வேணா அதை புரிஞ்சுக்காம இருக்கலாம், எதுக்கு எடுத்தாலும் bjp கிட்ட ஓடலாம், சரிதானா? வாசனுக்கு சில நிர்பந்தங்கள் இருக்கலாம். ஆனால் அரசியல் தெரிந்த ramdoss அந்த தவறை செய்ய மாட்டார்.
அரங்கிற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.